செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி இன்று பிரதோஷ விரதம். திருமுருகன் ஆலயத்திலிருந்து எங்களோடு ஸ்ரீ ஐயா ஒவ்வொரு வாரங்களும் ஒவ்வொரு விடயங்களை சிறப்பான விரத நாட்களிலே பகிர்ந்து கொள்வார். அந்த வகையிலே இன்று வந்து பிரதோஷ விரதம் சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. சரி, ஐயாவிடம் கேட்போம், இந்த பிரதோஷ விரதத்திற்குரிய மகிமை என்ன ஐயா?
பிரதோஷ விரதத்துடைய மகிமையை சொல்வது மிகவும் பெரிய நீண்டதாக இருக்கும்.
ம்
இது மிக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளையும் தர வேண்டிய தரக்கூடிய ஒரு சிறந்த விரதம் தான் பிரதோஷ விரதம்.
ம் ம்
அது மாத்திரமல்ல, சிவனை வழிபட்டால் எங்களுடைய கர்ம வினை நீங்கி நாங்கள் சிவபெருமானுடைய பேரருளை பெறலாம் என்பது ஒரு ஒன்று.
ம்
இன்றைய தினம் வியாழக்கிழமை பர பருவத்துக்கு பின்னர் வருகின்ற தேய்பிறை பிரதோஷம் இப்பொழுது பூஜை எங்களுடைய திருக்கோயிலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்
அபிஷேகம் பூஜை என்பன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்
பிரதோஷ விரதத்தினுடைய மகிமை சொல்லுவதற்கு அரியது. அதை எல்லோரும் முடிந்த வரையில் கடைபிடித்து அதனுடைய பலனை பெறுமாறு வேண்டுகிறோம்.
நன்றி.
எங்களுடைய திருக்கோயிலிலே ரெண்டு விதமான பிரதோஷங்களும் கால நேரத்துக்கு ஏற்றது போல சம்மர்லையும் விண்டர்லையும் இந்த பூஜை காலங்கள் வித்தியாசப்படும்.
ம் ம்
அந்த நேரத்தில் எல்லா விதமான பூ பிரதோஷ பூஜையும் அனுஷ்டிக்கப்படுவது என்பதையும் தெரியப்படுத்துகிறது.
நன்றி ஐயா.